இங்கே வந்து பெண்கள்கிட்ட ஆண்களுக்கு எப்படி பேசணும்னு தெரில. எதுக்கு? அதனால தான் அரேஞ்ச் மேரேஜே நடக்குது. இவனால் ஒரு பொண்ணை எப்படி வந்து கரெக்ட் பண்ணுறது, ஒரு பெண்ணுக்கும் ஆண்கிட்ட எப்படி பழகுறதுன்னு தெரில. ஒரு அதனால் அந்த அதனால தான் இவங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜே நடக்கிறதுக்கு காரணமே அதான். லவ் மேரேஜே இங்கே நடக்கிறதுக்கு ஏன் இங்கே இல்லை அப்படின்னா, எப்படி பேசணும், ஒரு பெண்ணிடம் எப்படி பேச வேண்டும், பணிவாக பேச வேண்டும், அல்லது வந்து அவளை வந்து சந்தோஷமாக எப்படி சிரிப்பு காட்டுறது, ஜாலியாக எப்படி பேசுறது, இதெல்லாம் வந்து இங்கே இந்தியாவில் வந்து பெரும்பாலான ஆண்களுக்கு தெரில. ஏன் இது வந்து இஸ்லாமிய கண்ட்ரியில் கூட தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்கு கூட தெரில. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, பெண்களை அடைவதற்கு வேறு வழிகளை நாடுறாங்க. வேறு வழியில் வேறு வழிகளில் போய் பெண்களை அடைவதற்கு முயற்சி பண்ணும்போது தான், அதற்கு பெண்கள் வழிவிடும்போது தான் பெண்ணிடம் எப்படி பேச வேண்டும், ஒரு ஆண் வந்து தன்னிடம் எப்படி பேச வேண்டும் என்று பெண்ணுக்கும் தெரியலை, ஆணுக்கும் தெரியல. அதனால தான் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறாங்க. அப்போ பெண்ணை வந்து இம்ப்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறக்காக இவன் என்ன பண்ணுறான், நான் நீ வீட்டிலே இரு அப்படின்றான், நான் சம்பாதிச்சு போடுறேன்றான், நீ வேலைக்கு போகாத அப்படின்றான், நிறைய சம்பாதிச்சு போடுறேன், நகை வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன்னு சொல்லி ஆசை காட்டுறான், ஆடம்பர ஆசையை காட்டுறான். ஒரு பெண்ணை தன் வசப்படுத்து தன் ஒரு பெண்ணை வந்து தனக்கு சொந்தமாக எப்போ வச்சுக்கணுங்கிறதுக்காக இவன் என்ன பண்ணுறான், இந்த மாதிரியான குறுக்கு வழிகள் இருக்குல்ல, இதுதான் இவனுக்கு பேசவே தெரியாமல் போகிற காரணம். இவனுக்கு ஏன் பெண்கள்கிட்ட பேச தெரியல அப்படின்னா அதுக்கு இந்த குறுக்கு வழி தான். பேச தெரியாதனால தான் இவன் அந்த குறுக்கு வழியில் போகிறான். பெண்களை தனக்கு சொந்தமாக வச்சுக்கணும் ஆசை காட்டுறது. ஒரு பெண்ணை வந்து கவரணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறான், பெரிய வீடு கட்டுறான், அல்லது கார் வாங்கி பெரிய வேலை கீழே அப்படி இப்படின்னு பந்தா காமிச்சு ஆடம்பர ஆசையை காட்டி ஒரு பெண்ணை கவர்றதுக்கு முயற்சி பண்ணுறான். ஏன் முயற்சி பண்ணுறான்? இவனுக்கு பேச தெரில. ஒரு பேசி ஒரு பெண்ணை எப்படி கரெக்ட் பண்ணணும்னு தெரில. ஒரு பெண்ணுக்கும் வந்து ஒரு ஆண் தன்னிடம் எப்படி பேசினால் நாம் அவருக்கு கரெக்டாகும் அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கும் தெரிலன்னு வச்சுக்கோ. ஒரு பெண் ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணிடம் எப்படி பேசணும், ஒரு ஆண் தன்னிடம் தன்னிடம் எப்படி நெருங்க வேண்டும், பழக வேண்டும் என்பது அவளுக்கும் தெரில, இவனுக்கும் தெரில. இந்த உறவு முறை, ஆண் பெண் உறவு முறையே இவங்களுக்கு தெரில, அடிப்படையான உறவு முறையே தெரில. அதனால தான் எங்கள் இவங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் நடக்குது, காதல்ங்கிறது நடக்கவே மாட்டேங்குது. அதனால் ஒரு பெண்ணை இம்ப்ரெஸ் பண்ணணும், அதே நேரத்தில் ஒரு பெண்ணை இம்ப்ரெஸ் பண்ணணும், அவளை வந்து அவளை சந்தோஷப்படுத்தணுங்கிறக்காக நீ வீட்டிலே இரு, வேலைக்கு போகாத, அப்புறம் நகை வாங்கி தரேன், அதை வாங்கி தரேன், இதை வாங்கி தரேன், இப்படியெல்லாம் சொல்கிறான்ல. இந்த குறுக்கு வழி இது எல்லாம் பெண்கள்கிட்ட பேச தெரியாதனால ஏற்படுற ஒரு குறுக்கு வழி. பெண்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக இவன் குறுக்கு வழியில் போகிறான். ரொம்ப ஈஸியாக பெண்களை சந்தோஷப்படுத்தணுமா, நீ எப்படி பேசணும்னு கற்றுக்கோ. ஒரு பெண்ணுக்கும் அந்த அறிவு இருக்கணும், ஒரு ஆண் தன்னிடம் எப்படி பேச வேண்டும். ஒரு பெண்ணும் பணத்தை, ஒரு ஆண் வந்து தன்னை சந்தோஷப்படுத்தணுன்னா அவன் நிறைய நிறைய பணம் தரணும், எனக்கு நிறைய புடவை வாங்கி தரணும், நகை வாங்கி தரணும், இப்படி ஒரு நம்பிக்கை பெண்கள்கிட்ட இருக்குது. அதே நம்பிக்கை ஆண்கள்கிட்ட இருக்குது. அப்போ ரெண்டு பேருக்குமே வந்து பேசுவதில் நம்பிக்கையே கிடையாது. இவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே பேசுகிறது எப்படிங்கிறது தெரியவே போகிறதில்ல. அப்போ பேசணும் அப்படின்னா நீ இந்த குறுக்கு வழியிலெல்லாம் உனக்கு நம்பிக்கையே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பெண்களை வந்து ஆடம்பர ஆசையை காட்டி அவளை மயக்கிறது, அதுபோல் ஒரு பெண்ணும் வந்து தனக்கு ஆடம்பர ஆசை காட்டுகிறவனிடம் போய் மயங்கி நிற்கிறது, இந்த இதில் நம்பிக்கை வச்சுருக்காங்க. இதனால தான் இவங்களுக்கு பேசவே தெரில. இதனால தான் என்ன பண்ணுறாங்க, சண்டை போட்டு அடைப்பாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கூட சந்தோஷமாக பேசிக்கிட்டு உடனே இப்போ தவறான புரிதல், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டை வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இவங்களால பேசிக்க முடியாது.
அதனால் முதல்ல வந்து நேர்மையாக இருக்க கற்றுக்கணும். பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். அப்போ தான் நீ வந்து ஒரு பெண்ணிடம் எப்படி பேச கற்றுப்ப அப்படிங்கிறது உனக்கு தெரியும். ஒரு பெண்ணை நான் இம்ப்ரெஸ் பண்ணுங்கிறக்காக அவளுக்கு இந்த நகையெல்லாம் வாங்கி கொடுக்கணுமா என்ன? ஆ ஏன் உனக்கு தேவை? நீ நீ உன்னை நீ வேலைக்கே போக விடாமல் உன்னை வீட்டிலே உட்கார சோறு போடணுமா என்ன? ஏன் நீ போக மாட்ட? ஆடு மாடு கூட தான் உழைக்குது, ஆடு மாடை விட கேவலமாக வீட்டிலே உட்காந்துருக்க. அந்த மாதிரி ஒரு ஆண் யோசிக்கணும். அதுபோல் ஒரு பெண்ணும் நான் யோசிக்கணும். ஆடு மாடு கூட வேலை பார்க்குது, வேலை பார்த்து அதோட உணவை தேடிக்கு நான் எதுக்கு வந்து வீட்டிலே உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் எனக்கான உணவை நான் தேடிக்கிறேன், நீ ஏன் எனக்கு தர்ற, நான் என்ன மொடமா அப்படின்னு சொல்லி அந்த இப்போ ஏதாவது ஒன்று அந்த மாதிரி கோபம் வரணும். அப்போ பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். குடும்பம்னா குடும்பத்தில் எப்படி நேர்மையாக இருக்கிறதுனா, குடும்பத்துக்கு எவ்வளோ பணம் தேவை அதை ஆணும் பெண்ணும் சரிசமமாக பகிர்ந்துக்கணும். ஒரு ஆண் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம், ஒரு பெண் எவ்வளோ வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் குடும்பத்துக்கு எவ்வளோ தேவையோ, ஒரு ஒரு ஆண் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கலாம், ஒரு பெண் ஐம்பதாயிரம் சம்பாதிக்கலாம், ஒரு லட்சம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு லட்சம் சம்பாதிக்கலாம். ஆனால் அந்த குடும்பத்துக்கு ஒரு இருபதாயிரம் தான் தேவை அப்படின்னா ஆளுக்கு பத்தாயிரம் தான் கொடுக்கணும். மீதி பணம்லாம் அவங்க பணம். இந்த மாதிரி நேர்மையாக இருந்தால் தான் நீ ஒரு பெண்ணிடம் எப்படி பேசுவது என்பதை நீ தெரிந்து கொள்ள முடியும். ஏன்னா எதுக்காக ஒரு பெண்கிட்ட பேசணும், ஏ ஏன் வந்து ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி பேசணும் அப்படின்னா, அவளை சந்தோஷப்படுத்துறதுக்கான வழிமுறையே இயற்கையான வழிமுறையே பேசுகிறது தான். இயற்கையான வழிமுறையை அதை ஏன் நீ உனக்கு ஏன் தெரிய மாட்டேங்குதுன்னா, நீ ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துறதுக்கு நீ இதை நம்பலை, பேசுவதை நம்பலை. நீ ஒரு பெண்ணிடம் பேசி அவளை சந்தோஷப்படுத்தணும்னு அந்த வழிமுறை, அந்த இயற்கையான வழிமுறை மேலே உனக்கு நம்பிக்கை கிடையாது. உனக்கு என்ன தெரியுமா, நல்லா வீட்டில் உட்கார வச்சு அவளை ராணி மாதிரி உட்கார வைக்கணும், இந்த மாதிரி ஆசை காட்டுறது, சலுகைகளை கொடுக்கறது. வேலைக்கு போக வேண்டாம், நீ நீ ஏன் வேலைக்கு போகிற, வீட்டில் இரு, நான் சம்பாதிச்சு தரேன், உனக்கு புடவை வேணுமா, அது வேணுமா, இது வேணுமா, பார் உனக்காக நான் இது வாங்கிட்டு வந்திருக்கேன் பார், உனக்காக நான் வைர நெக்லஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன் பார், இப்படியே இந்த மாதிரி சந்தோஷப்படுத்துறது. இந்த மாதிரி நீ அடுத்தடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஆ சூப்பருங்க, என் மேலே எவ்வளோ லவ் அப்படின்னு சொல்லி அது சொல்லிகிட்டே இருப்பா. அது உடனே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தாங்காது. அடுத்த அடுத்தடுத்து நீ ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கணும், ஏதாவது திருப்திப்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஒரு இந்த மாதிரி சலுகை வாழ்க்கை கொடுத்துட்டோன்னு சலுகை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்க கண்ணில் சந்தோஷத்தை பார்க்க முடியும். இதுக்காகவே ஆண்கள் மாடாக உழைச்சி வீணாக போன கதை தான். அதனால் இயற்கையான வழிமுறை பேசுகிறதுல நீங்கள் நம்பிக்கை வைங்க. அப்போ அப்படின்னா நீ இந்த மாதிரி ஆடம்பர ஆசை காட்டுறதுல நீ வந்து உன்னுடைய கவனம் இருக்கவே கூடாது. இப்போ பண விஷயத்தில் நீ நேர்மையாக இருக்கணும். ஒரு பணத்தை கொடுத்து ஒரு பெண்ணை மடக்கிடலாம், ஆடம்பர ஆசையை கொடுத்து காட்டி ஒரு பெண்ணை மடக்கிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு ஆணுக்கு இருக்கக்கூடாது. அதுபோல் ஆடம்பர ஆசையை கா எனக்கு காட்டுறவன்கிட்ட தான் நான் மயங்குவேன்னு சொல்கிறா பாருங்க, அந்த பெண்ணுக்கிட்ட நெருங்காதீங்க. இவங்ககிட்டலாம் நெருங்குனீங்கன்னா உங்களுக்கு பேசவே தெரியாமல் போயிடும். பேசணும் ஜாலியாக சந்தோஷமாக சிரித்து பேசி சூப்பராக சந்தோஷமாக இருக்கலாம். பணமே தே பணமே அதிகமாக நியாயமாக ஒரு அளவான பணத்தை மட்டும் சரிசமமாக பகிர்ந்துக்கிட்டு, ஒரு காதல்னா கூட அதில் ஒரு நேர்மை இருக்கணும். காதல் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் பேங்க்கில். ரெண்டு ஒரு ஒரு மாதத்துக்கு காதலர்கள் ரெண்டு பேரும் ஊர் சுற்றுறதுக்கு எவ்வளோ செலவாகுது, அதை ரெண்டு பேரும் சரிசமமாக போட்டு அதை அக்கௌண்ட்டில் போட்டு அதுலேருந்து எடுத்து செலவு பண்ணணும். இந்த மாதிரி நேர்மையாக இருந்தால் தான் ஒரு காதலர்கள் பே அது மாதிரி ஒழுக்கமாகவும் இருக்கணும், ஒரு உண்மையாகவும் இருக்கணும். ஒரு கணவனுக்கு மனைவிக்கு உண்மையாக இருக்கணும். இப்போ பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் பொண்டாட்டிக்காக அதை வாங்கி கொடுப்பான், இதை கொண்டு போய் கொடுப்பான். ஆனால் பொண்டாட்டி தெரியாமல் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் எவ கூட கூத்தடிச்சிட்டு கிடப்பான்.
அதுக்கு தானே அவ்வளோ பணம் சம்பாதிக்கிறானுங்க. பணம் கொடுத்தா அவனுக்கு எல்லாமே தாராளமாக கிடைக்குது. அப்படிங்கும்போது அவனை தேடி வரும் புரோக்கர்லாம் வருவான். அந்த மாதிரி ஆள் இருக்குது, வேணுமா வேணுமான்னு இப்போ வரும்போது இவன் எவ்வளோ நாள் தான் உறுதியாக இருப்பான்? அதனால் என்ன என்ன பொலிட்டிக்கல் லீடராக இவன் ஒழுங்காக ஒழுக்கமாக இருக்கணும், இல்லைன்னா மக்கள் செல்வாக்கு போயிடும் அப்படிங்கிறதுக்கு அவன் ஏன்னா இப்போ ஒரு பொலிட்டிக்கல் அரசியல் தலைவராக என்ன, அல்லது ஒரு ஞானியா, இப்போ மக்களுக்கு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டுற ஒரு ஞானியா என்ன? அவன் தொழிலதிபர். அவன் அவன் எப்படி வாழ்கிறான் அதை பற்றி மக்களுக்கு கவலை கிடையாது. அப்படி இருக்கும்போது அவன் நிறைய பணத்தை வச்சுட்டு மனைவியும் சமாளிப்பான், அதே நேரத்தில் வந்து இந்த மாதிரி தப்பான உறவையும் வச்சுப்பான். அதனால் வந்து இந்த மாதிரி ஆட்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு பெண்ணிடம் எப்படி பேசணும்னு இவங்களுக்கு தெரியாது. ஒரு பெண்ணுக்கும் இந்த மாதிரியான ஆண்களை சார்ந்திருக்கிற ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆண் தன்னிடம் எப்படி பேச வேண்டும் அப்படிங்கிற அந்த பேசுவதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கிற அந்த வாய்ப்பு இவங்களுக்கு கிடையாது. சும்மா இப்போ வெளிப்படையாக ஊருக்கு ஒரு வாழ்க்கை, ஒரு ஒரு பகட்டான வாழ்க்கை வாழ்வாங்களே தவிர உள்ளுக்குள்ளே அவங்களுக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்கும். என்ன ஒரு ஒரு ஜாலியாக பேசவே ஏன் வரமாட்டேங்குது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆகுது. ஒரு கணவன் கூட ஜாலியாக பேசணும் அப்படின்னா, அதாவது ரெண்டு வழி இருக்குது. நீ சந்தோஷத்தை ப சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு ரெண்டு வழி, இயற்கையான வழின்னு ஒன்று இருக்குது, செயற்கையான வழி. இந்த மாதிரி ஆடம்பர வாச ஆசையை காட்டி ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துறது, இந்த மாதிரி ஆடம்பர ஆசையை காட்டுறவங்ககிட்ட தான் நான் போய் மயங்கி நிற்பேன் அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் வந்து தப்பு. இயற்கையான வழிமுறை. அப்போ நீ என்ன பண்ணணும், உறவில் உண்மையாக இருக்கணும், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். இப்படி இந்த ஆடம்பர ஆசை இருக்குல்ல, ஆடம்பர ஆசையை காட்டுகிற அந்த உள்நோக்கம் அது உனக்குள்ளே வரவே கூடாது. ஒரு ஆண் பெண் உறவில் எந்த உறவுலையுமே வரக்கூடாது. பணத்துக்காக யாரையுமே உன் கூட பழக வைக்கக்கூடாது. உண்மையான அன்புக்காக பணத்தை எதிர்பார்க்காம பண விஷயத்தில் நேர்மையாக இருக்காங்க பாருங்கள், அந்த மாதிரி ஆட்களை தான் உங்கள் கூட பழக வைக்கணும். உங்கள் கூட நண்பராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்திலே கூட மணி மைண்டடாக இருக்காங்களா அவங்ககிட்ட பழகாதீங்க. அவங்களெல்லாம் நெருங்க நெருங்காதீங்க, நீங்களும் அவங்ககிட்ட நெருங்காதீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் தனியாக கூட இருந்துட்டு போங்க. ஆனால் பண விஷயத்தில் யார் நேர்மையாக இருக்காங்களோ அவங்க அவங்கள மட்டும்தான் உங்ககிட்ட நெருங்க விடணும், நீங்களும் அவங்கக்கிட்ட நெருங்கணும். இந்த மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான ஒரு உறவு. அது மாதிரி நீங்கள் எப்படி இந்த மாதிரி பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு அந்த இயற்கையான வழிமுறை இருக்குல்ல, சந்தோஷமாக இருப்பதற்கான இயற்கையான வழிமுறை, அது போன்ற விஷயத்தில் நம்பிக்கை உள்ளவங்க உங்களை தேடி வருவாங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ச தப்பான வழிமுறை மூலமாக ஒரு பெண்ணை சந்தோஷப்படுத்துறது, அல்லது தன்னை ஒரு ஆண் சந்தோஷப்படுத்தணும் ஆடம்பர ஆசையை காட்டி, அப்போ தான் பேச தெரியாமல் போயிடுது. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் எப்படி க சந்தோஷமாக பேசி சிரித்து ஜோக் அடித்து அப்படி அந்த வழிமுறை ஏன் தெரிய மாட்டேங்குதுன்னா, நீ சந்தோஷப்படுத்துறதுக்கு வேற ஒரு குறுக்கு வழியை நம்புற, அதனால தான் உனக்கு அது தெரிய மாட்டேங்குது. அப்போ நீ நேர்மையாக இருக்கணும், உறவுகளில் உண்மையாக இருக்கணும், அது ஒரு ஒழுக்கமாக இருக்கணும், பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். ஒரு பொ தப்பான, அதாவது பணத்தை அடுத்தவங்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கி ஆண்கிட்ட இருக்கிற பணத்தை பாக்கெட் மேலே ப க பார்வை வைக்கிறார்ல, நான் வேலைக்கு போக மாட்டேன் வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்கிறாள், அந்த மாதிரி பெண்கிட்டலாம் நெருங்கக்கூடாது. அப்படிப்பட்ட பெண்கிட்டலாம் நெருங்குனா உனக்கு ஒரு பெண்ணிடம் எப்படி பேசணுங்கிறது உனக்கு தெரியாது. ஏன்னா அந்த மாதிரி பெண்கள்லாம் வந்து ஆண்களை எப்படி சுரண்டி சாப்பிட்றது, ஆண்களுடைய முதுகில் ஏறி இந்த வாழ்க்கையை கடந்து போயிடலாம் அப்படின்னு நினைக்கிற பெண்கள்.
அதனால் அது போன்ற ஆசையை காட்டக்கூடாது. நீ எதுக்கு வேலைக்கு போகிற, என் முதுகில் ஏறு, நான் அந்த வாழ்க்கையை கடந்து போகிறேன், உன்னை சுமந்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. அவனும் வந்து அவங்ககிட்ட பழகுனாலும் உனக்கு வந்து பேச்சுங்கிறது சரியாக வராது. ஒரு பெண்ணிடம் எப்படி பேசணும், ஜாலியாக சிரித்து பேசுகிறது இருக்குல்ல. சிரிப்புங்கிறது வந்து நீ டிவி பார்த்து சிரிக்கலாம், மொபைல் ஃபோனை பார்த்து சிரிக்கலாம். ஆனால் ஒரு மனிதரிடம் பழகிட்டு ஜோக் அடிக்கிற அந்த பழக்கம் இதெல்லாம் வந்து வரணும் அப்படின்னா முதல்ல பண விஷயத்தில் நேர்மையாக இருக்கணும். முதல்ல அதை அதைத்தான் நீங்கள் எதிர்பார்க்கணும். ஒருத்தர் ஆடம்பர ஆசையை காட்டி போவான், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய வாங்கி கொடுத்தா வருவான். அதுவே செலவு பண்ணலன்னா எல்லாரும் ஓடி போயிடுவான். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை சேர்த்துக்கவே சேர்த்துக்காதீங்க. நிறைய உறவினர்கள் கூட பணத்தை கொடுத்தா சிரிப்பாங்க, பணம் இல்லைன்னா விலகிடுவாங்க விலகிடுவாங்க. அந்த மாதிரி உறவுகளை வச்சுக்காதீங்க. பணத்தை எதிர்பார்க்காம வராங்க பாருங்கள், பண விஷயத்தில் நேர்மை. அந்த மாதிரி உறவுகளில் நீங்கள் சம்பாதிச்சிங்கன்னா பேசுவது எப்படி என்பதை நீங்கள் அந்த இயற்கையான வழிமுறையை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள்.